உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்க வேண்டுமென்றால் இந்த தீபத்தை நீங்கள் கட்டாயம் ஏற்றி வழிபாடு செய்து பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா அது என்ன தீபம் என்று உங்களுக்கு தெரியும். கற்றாழை செடிகளை வீடுகளில் வளர்த்தால் செல்வம் பெருகும் என்பார்கள். கற்றாழை செடியை வீடுகளில் வளர்க்க காரணம் என்ன தெரியுமா? இதற்கும் அறிவியல் காரணமும் உண்டு, ஆன்மீக காரணமும் உண்டு. இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கற்றாழையை பொறுத்தவரை பெண்களுக்கான மூலிகை என்று சொல்வார்கள். காரணம், கர்ப்பப்பையில் உண்டாகும் நோய்களை நீக்குவதில் கற்றாழை மிகப்பெரிய பங்கு வகிக்குள்ளது. இந்த கற்றாழையில் நிறைய சித்த மருந்துகள் தயாரிக்கப்படுகின்றன. குறிப்பாக மாதவிடாய் பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்வதற்கு இந்த கற்றாழையே மிக முக்கிய பொருள்களாகும். இந்த கற்றாழையில் சாறு எடுத்து சிறிது பனங்கற்கண்டு சேர்த்து இளம் பெண்களுக்கு தருவார்கள். இதனால் மாதவிடாய் கோளாறுகள் மட்டுமல்லாமல் மார்பக புற்றுநோய் வராமலும் தடுக்கப்படுமாம். அத்துடன் சரும பாதுகாப்புக்கும் இந்த கற்றாழை உதவுவதால் தான் ஃபேஸ் கிரீம்கள், சோப்புகள், ஷாம்புகளில் கற்றாழையை மூலப்பொருட்களாக பயன்படுத்துகிறார்கள். விட்டமின் பி, சி சத்துக்கள் நிறைந்துள்ளன. எனவே தினமும் வெறும் வயிற்றில் கற்றாழை ஜூஸை குடிப்பதால் உடல் எடை குறையும் என்பது கூடுதல் தகவல். பெண்களுக்கு அதிகமாகவே இந்த கற்றாழை பயன்படுவதால் தான் கன்னி, குமரி என்ற பெயர்களில் இந்த கற்றாழையை அழைக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கற்றாழைக்குரிய தீய சக்திகளை தடுக்கும் குணமும் உண்டு. அதனால்தான் வீடுகளில் முன்பு கற்றாழையை தொங்கவிடப்படுகின்றன. இதற்கு காரணம் ஆக்சிஜனை அதிக அளவில் பரப்பும் சக்தி இந்த கற்றாழைக்கு உள்ளது. மண் எதுவுமே இல்லாமலே கற்றாழைகள் செழிப்புடன் எப்போதும் காணப்பட காரணமும் இதுதான். குறிப்பாக காற்றில் இருக்கும் பிராணவாயுவை ஈர்த்து கொள்வதால் தான் இந்த செழுமை நீடிக்கிறது. அறிவியல் காரணங்கள் இவ்வாறு இருக்க, வீடுகளில் கற்றாழை வளர்ப்பதில் வாஸ்துப்படியும் சில காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஆன்மீக காரணங்களாக எடுத்துக்கொண்டால் கற்றாழை இருக்கும் இடத்தில் லட்சுமி தேவி வசிப்பதாக சொல்கிறார்கள். எனவே கற்றாழை மங்களகரமான செடிகளாக கருதப்படுவதால் தான் வீடுகளில் வளர்க்கப்படுகிறது. குறிப்பாக மேற்கு திசையை இதற்கு சிறந்தது என்கிறார்கள். இதனால் குடும்பத்தில் இருக்கும் நிதி சுமைகள் நீங்குவதுடன் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் வரக்கூடும். வீட்டிலும் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து காணப்படும். அதேபோல் வீடுகளில் கற்றாழைகளை வளர்ப்பதால் காதல் வாழ்க்கையில் உள்ள சிக்கல்கள் தீருகிறதாம், அன்பும் பெருகுமாம். எனவே வாஸ்துப்படி கற்றாழை செடியை வடமேற்கு திசையில் நடக்கூடாது.
அதனால் மோசமான பலன்கள் கிடைத்துவிடும். வீட்டின் கிழக்கு அல்லது தென்கிழக்கு திசைகளில் கற்றாழையை நடலாம். வீடுகளில் தங்க நகைகளை வைப்பதில் கூட இப்படி திசைகள் உண்டு. குறிப்பாக வாஸ்துப்படி தங்கத்தை வீட்டில் தென்மேற்கு பகுதியில் வைக்க வேண்டுமாம். இதனால் வீட்டில் தங்கம் அதிகரிக்கச் செய்யும் என்கிறார்கள். எக்காரணம் கொண்டும் வீட்டில் வடமேற்கு திசையில் தங்கம் வைப்பதை தவிர்க்க வேண்டுமாம். அதேபோல் நகைகள் இருக்கும் லாக்கர் வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். பொதுவாகவே லாக்கர்கள் இருக்கும் அறையின் சுவரின் நிறமும் மஞ்சள் கலரில் இருக்க வேண்டுமாம். வெறும் அழகிற்காகவே மட்டும் பயன்படுத்தப்பட்டு வரும் இந்த கற்றாழையானது தீபத்திற்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த தீபத்தை நீங்கள் பலரும் அறிந்திருக்க மாட்டீர்கள். உங்கள் குழந்தைகள் நலனுக்காக இந்த தீபத்தை 11 வாரம், அதாவது வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் ஏற்றி வழிபட்டு வந்தால் உங்கள் குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்கும், படிப்பிலும் கவனம் செலுத்துவார்கள், மற்ற எந்த வழியிலும் அவர்கள் செல்ல மாட்டார்கள் என்பது உறுதி. இதை எப்படி ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழை இலையோ அல்லது ஒரு பிளேட்டிலேயோ 2 மண் விளக்கு வச்சு ஏற்றப்படும் தீபமானது கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ பார்த்தபடி இருக்க வேண்டும். இந்த எரிகின்ற 2 விளக்குகளின் நடுவினில் கற்றாழையை கொண்டு நாம் வைக்க வேண்டும். அதுவும் இலசாக இருக்க வேண்டும். முற்றிய பகுதி நமக்கு தேவைப்படாது. ஆகவே இப்படி நீங்கள் தொடர்ந்து 11 வெள்ளிக்கிழமைகள் நீங்கள் தொடர்ந்து இந்த தீபத்தை செய்து வழிபட்டு வந்தால் உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எத்தனையோ வேலைக்கிடையில் நாம் நம் குழந்தைகளுக்காக இந்த ஒரு வழிபாட்டை செய்து பார்ப்போம். இந்த தீபமானது 1 மணி நேரம் எரிந்தாலே போதுமானது. மேலும் இந்த கற்றாழையை நீங்கள் கால்படாத இடத்தில் கொண்டு சென்று போட்டுவிடவும். எரியும் விளக்கினை பூக்களால் நீங்கள் அணைத்து விடவும். அடுத்த முறை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது மீண்டும் புதிய கற்றாழையை நீங்கள் கொண்டு வந்து 2 விளக்குக்கு நடுவில் வைத்து வழிபட வேண்டும். குறிப்பாக இந்த பூஜை என்பது பெண் தெய்வங்களுக்காக செய்யப்படும் ஒரு சிறப்பு வாய்ந்த பூஜையாகும். மேலும் இதை துர்க்கை அம்மனுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த பரிகாரமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ முழுசாக கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.